பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணி கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம். வாருங்கள். சிம்ம ராசி 2024 குடும்ப உறவுகள் நன்றாக சுகமான உறவு, குடும்ப உறவுகள் சுகமான உறவு, நன்றாக இருக்கக்கூடியது, நல்ல பேர் இருக்கக்கூடிய உறவு, திடமான உறவாக இருந்திருக்கும். எதுவரையும் 14/4/2025 புது தமிழ் புத்தாண்டு வரையும் நீங்கள் சுகமாக இருப்பீங்க. அதற்கு அடுத்தது கவனமாக இருத்தல் வேண்டும். அதற்கு அடுத்தது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கடகராசிலேருந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுறாரு சனீஸ்வரர். எங்கே? அஷ்டமத்து சனியை சிம்ம ராசிக்கு. ஏழரை சனி, கண்டக சனி, ஜென்ம சனி இதெல்லாம் குடும்பத்தில் சிதறடிக்காது. நேயர்கள் தெரிஞ்சுக்கங்க. அடியனுடைய பணிவான வார்த்தைகள். அஷ்டமத்தமிழ் சனி தான் ஆட்டி படைக்கும், குடும்பத்தை பிரிக்கும், குலுகோதத்தை கெடுக்கும். அங்கே நல்லாவே இருக்க விடாது. அதில் முதல் சுற்றா வந்தால் மூச்சு விட முடியாது. முதல் சுற்று வந்தால் மூச்சு விட முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை சிம்ம ராசிக்கு 14/4/2025. எந்த ஒரு கோள்களும் எடுத்துடனே கெடுக்காது. ஒரு பெயர்ச்சியாகி முடிச்சோன்னு உங்களை கெடுக்க மாட்டார். அதை நேயர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. அடுத்து டைம் கொடுப்பாரு.
உடல் ரீதியாக ஆத்மா சூரியன் வந்து நிற்பார், ஆத்மா உடல் ரீதியாக சந்திரன் நிற்பார், சகோதர ஸ்தானத்தில் செவ்வாய் நிற்பார், மாமன் மச்சானத்தில் புதன் நிற்பார். இவங்கெல்லாம் நல்வழிப்படுத்துறதுக்கு குரு நிற்பார். அப்போ குரு வந்து வாழ்க்கையை கொடுக்கறதுல சுக்கிரன் வந்துடுவார். அப்போ எல்லாத்தையும் கொடுத்துட்டு கடைசியாக சனீஸ்வரன் ஏன் போட்டிருக்காங்க ஏழாவது கிரகமாக? அப்போ தான் அவர் நல்லது கெட்டதை பார்க்கறதுக்கு ராகு கேதை பார்ப்பார். நல்லது கெட்டதை பார்க்கறதுக்கு ராகு கேதுட்ட போவார். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நேயர்கள், டவுட்டாக இருந்தால் கேட்டுக்கோங்க. அப்போ ராகு கேது பரிசீலித்தப்பட்டு அங்கே தான் என்னாகும், பூர்வ புண்ணியத்துக்கு அறியக்கூடிய பூர்வ புண்ணியத்துக்கு அதிகாரி, முழு அதிகாரி ராகு கேது தான். சூரியன் கிடையாது, சனீஸ்வரன் கிடையாது. ராகு கேது தான் பூர்வ புண்ணியத்துக்கு எடுத்து கொடுக்கறது நமக்கு. சார் செய்கிறவங்க பெருசா, பராமரிக்கிறவங்க பெருசா? செய்யணும்ல முதல்ல. அதே போல் சனீஸ்வரர் கடைசியில் எழுதப்படுறது தான் ஆயில். அப்படிப்பட்ட தன்மை சிம்மத்திற்கு மிக கவனமாக இருத்தல் வேண்டும். 63 நாயன்மார் வழிபாடு காரியத்தடையை நீக்கி வெற்றியை கொடுக்கும். காரியத்தடை நீக்கி வெற்றியை கொடுக்கும், பெரிதும் வெற்றியை தரும். வைணவத்தில் திருக்கச்சி நம்பி, சைவத்தில் நம்பியாண்டார் நம்பி. நோட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா அர்த்தம், எதை எடுத்தாலும் நம்பி செஞ்சா நம்பியாண்டார், நம்பி செஞ்சா திருக்கச்சி நம்பி, நம்பியாண்டார் நம்பி. எந்த காரியத்துக்கும் நம்பிக்கை, அந்த ஒரு காரியத்துக்காகத்தான் நம்பின்னு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். திருக்கச்ச நம்பி, நம்பியாண்டார் நம்பி. முன்னோர்கள் ஒரு மைனஸ் ஒரு பாயிண்ட்டை கூட இல்லாமல் அளவீடு பண்ணியிருக்காங்க. அவங்க பாதத்துக்கு இல்லை, அவங்க நடந்து போன பாதைக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும், அப்படி கும்பிடணும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நமது தமிழுக்கு அந்த அளவுக்கு அந்த 64 கலைகளுக்கும் உயிரை கொடுத்துருக்காங்க. அதில் தான் ஒரு கலை, 8வது கலை ஜோதிட கலை. அப்போ கண்டிப்பாக 63 நாயன்மார்கள், 12 ஆழ்வார்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக உறவுகள் வந்து செழிக்க ஆரம்பிக்கும்.